Hi, this is Naveenika Designers. ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்கிற மாதிரி சாரியை மேக்ஸியாக கன்வெர்ட் பண்ணுவோம். அதுவும் நீங்கள் சொல்கிற மாடலில் உங்கள் பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணி கொரியர் பண்ணுவோம். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சாரியோ இல்லை எந்த ஃபேப்ரிக்னாலும் உங்களுக்கு பிடிச்ச மாடலில் ட்ரெஸ்ஸை கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பரில் இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் ஐடியில் உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணலாம். Thank you.
ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர அருளை போற்றி. நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இந்த வீடியோ பதிவில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன். நாலு ராசிக்கு சொல்கிறேன். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். இந்த நாலு ராசிகளுக்குமே புதனுடைய நிலைப்பாடை சொல்கிறேன். புதன் ஒரு முக்கியமான கிரகம். தசாபுத்தியில் பதினேழு வருஷம் இருக்குது அவருக்கு. பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதும்பாங்க. புதன் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் வராரு. ஒரு மனிதன் பேசுகிறதுக்கு வந்து புதன் தான், வாக்குவன்மை புதன் தான், செயல், சிந்தனை, அதுபோக வந்து புத்திசாலித்தனம், அறிவு, சமயோத புத்தி, இப்படி எல்லாத்துக்குமே புதன் தான். புதன் வந்து நல்ல நிலைமையில இருக்கிறவங்க வந்து பொழைச்சிக்கலாம். புத்தி உள்ள பிள்ளை பொழைச்சிக்கிறோம்னு சொல்கிற மாதிரி புதன் வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சிம்மத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆட்சி பெற்ற சிம்மன் வீட்டில் சிம்மத்தில் புத ஆதித்ய யோகத்தில் இருக்கிறாரு. இதனால் எல்லா ராசிகளுக்குமே நல்ல பலன் கிடைக்குது. அந்த பலன்கள் வந்து இந்த நான்கு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம். அதனால் நாலு ராசி நேயர்களுமே கொஞ்சம் பொறுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். Bodhi Jothidamத்திலிருந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். அப்பப்போ பலன்களை சொல்கிறேன். இப்போ சமீபத்தில் கூட விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு ராசிகளுக்கு என்ன பலன்கள்னு சொல்லியிருக்கிறேன். அதில் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அந்த வீடியோவும் பார்க்கலாம். எல்லா வீடியோவுமே வந்து நம்ம லிங்கில் இருக்கும், சரியா? டிஸ்கிரிப்ஷனில் லிங்கில் இருக்கும். ஓகே, இந்த வீடியோவில் புதனை பற்றி தான் பேச போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே நான் வந்து டைம் ஸ்டாப்பிங் கொடுத்துருவேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்கள் ராசி பலன்கள் வந்துடும். ஒரு ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்கிறேன், சரியா நேர்களே? புதன் வந்து படிப்புக்குள்ள கிரகம், வியாபாரத்துக்குள்ள கிரகம், மனிதனுக்கு வந்து ஒரு வருமானத்தை கொடுக்குற கிரகம். அழுதுகிட்டு இருந்தாலும் உழுதுகிட்டு இருன்னு சொல்கிற மாதிரி புதன் வந்து அப்படிப்பட்ட உள்ள கிரகம் தான். சில பேர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாங்க. கைத்தொழில் பண்ணுறவங்க, வீட்டு வேலை பார்க்குறவங்க, சீட்டு பிடிக்கிறவங்க, சில்லறை வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே புதன் தான் வருவார், சரியா? அதாவது நோகாமல் நொங்கெடுக்கிறது அப்படிங்கிறது வந்து புதன் கெட்டிக்காரரு. அழுக்காமல் அழுக்காமல் சுழுக்காமல் அப்படியே நயந்து வேலை பார்க்குறதுக்கு புதன் புதன் தான். நல்லா ஒரு சாதுரியமாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து புதன் தான் வருவார். அப்பேற்பட்ட புதன் வந்து சிம்மத்தில் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. சரி, இப்போ சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படி சார் இருக்குது அப்படின்னு மொதல் பார்த்துருவோம். அதுக்கடுத்து கன்னி, துலாம், விருச்சிகத்துக்கு சொல்கிறேன். பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரியா? கொஞ்சம் பொறுமை உடையார் எல்லாம் உடையார். அதனால் உங்கள் ராசிக்கு புதனோட கான்ட்ரிபியூஷன் என்ன, செப்டம்பர் நாலாம் தேதியிலிருந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் எப்படி இருக்குது, ஒரு யோகமான அமைப்பை தான் கொடுக்குறாரு. சிம்ம ராசிக்கு வந்து இந்த காலத்தில் நல்லா இருப்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. துணிவே துணை. துணிவு தான் ரொம்ப முக்கியம். தைரியம் இருக்கிற இடத்துல எல்லாமே இருக்கும். தைரியலட்சுமி இருக்கிற இடத்துல அஷ்டலட்சுமி அனைத்தும் வந்துடும். தைரியமாக இருப்பீங்க, எதையும் தைரியமாக வெளிப்படுத்துவீங்க. சிறப்பாக பார்க்கப்படுகிறது. கையில் காசு பணம் இருக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சு ஈடுபடும். குடும்பத்தில் எல்லாரும் ஃபன் அண்ட் ஜாலியாக இருப்பீங்க. நகைச்சுவை உணர்வோடு இருப்பீங்க. நல்ல லாபம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். கூட்டு தொழில், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்டு மிகச் சிறப்பாக இருக்கும். மூத்த சகோதரர்களில் நல்ல ஏற்றம் இருக்கும். வியாபார பெருங்குடி மக்களுக்கு மிக நல்லாவே பார்க்கப்படுகிறது.
அதுபோக நீங்கள் பேச்சுற பேச்சு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் உங்களோட பேச்சு வந்து வெல்லும். சரியா? சில பேர் சொல்லுவாங்க ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படிம்பாங்க. ஆனால் சிம்மராசி நேயர்களுக்கு இப்போ வந்து வார்த்தை வந்து வெல்லும். உங்கள் வார்த்தை வந்து சத்தியபூர்வமாக இருக்கும், வெற்றி பெறும். சரியா? அதனால் இப்போதைக்கு இந்த காலகட்டத்தில் புதுசாக ஒன்று ஆரம்பிக்கலாம், ஆக்கப்பூர்வமாக ஒன்று செய்யலாம். தொழில் வியாபாரத்தில் எதனாச்சும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணணும் ஆரம்பிக்கிறதா இருந்தால் இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் மிக மிக நல்ல நல்லபடியாக இருக்கிறது சிம்ம ராசிக்கு. ராசிக்கு தனஸ்தானாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் நல்ல நிலைமையில் இருக்கிறதுனால பணப்புழக்கம் நல்லாயிருக்கும், வியாபாரம் தொழிலில் லாபம் இருக்கும். சரி நேயர்களே, அடுத்து வந்து கன்னி ராசி. ராசிநாதன் கன்னி ராசிக்கு ராசிநாதன் நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே ஆளுமையோடு இருக்கிறாரு. கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்க தான் செய்யும். வெளிநாட்டு வெளிமாநில பிரயாணங்கள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மிக அருமையாக பார்க்கப்படுகிறது. அரசாங்க தொடர்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், அரசாங்க ஊழியர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். வெளியிடம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளியிடம், வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட காரியங்களில் அணு அனுகூலம் கூடுதலாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோகஸ்தர்களுக்கும் நல்லா இருக்கும். சரியா? உத்தியோகம் பண்ணுறவங்க கன்னிராசியில் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து ஆன்மீக அடி ஈடுபாடு அதிகமாக இருக்கும். கோயில் குளத்துக்கு நல்லபடியாக போயிட்டு வருவீங்க. புண்ணிய காரியங்களை நிறைய செய்வீங்க. அது மாதிரி வேலை பார்க்குற இடத்துல நீங்கள் செய்கிற காரியங்கள் முழுமையாகப்படும். சரியா? உத்தியோகத்தில் வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுவீங்க. நீங்கள் சாரிய நீங்கள் செய்கிற காரியங்கள் சீரும் சிறப்பமாகவே இருக்கும், முழுமையடையும். சரியா? எல்லா ஒரு வேலை எல்லா ஒரு காரியத்தையுமே நல்லபடியாக முடித்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி நல்ல பேர் எடுப்பீங்க. அதுபோக வந்து வேலை பார்க்குற இடத்துல புரிதல் நல்லபடியாக இருக்கணும். தேவையில்லாத வதந்திகள், பொய் புகார்கள் இதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். சரியா? மற்றபடி கன்னி ராசிக்கு வந்து புதன் வந்து ராசிநாதனாக நல்ல பலன்களை கொடுக்குறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே ராசிக்கு வந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. சரியா? இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து மிக யோகமாக இருக்கும். புதனால் வந்து நீங்கள் புவியால் போகிறீர்கள். சரியா? புவியால் யோகத்தை வந்து புதன் உங்களுக்கு கொடுக்குறாரு. கன்னிராசிக்கு வந்து அருமையான அமைப்பை கொடுக்குறாருங்க. மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அதனால் கன்னிராசினியர்கள் கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. அதுபோக விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு உங்களுக்கு என்ன பலன்கள்னு வீடியோ போட்டிருக்கிறேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ அதை உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். அதில் தெளிவாக பலன்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோவில் வந்து புதனுடைய நிலைப்பாடு தற்சமயம் எப்படி இருக்குது, சிம்மத்தில் அவர் இருக்கிறாரு, அவருடைய நிலைப்பாடு என்ன, அதை வந்து தெரிவிப்ப தெரிவிப்பதற்காக தான் இந்த வீடியோ பதிவை போட்டேன். இந்த வீடியோ வாயிலாக சில தகவல்களை சொல்கிறேன். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து துலாம் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலாம் ராசிக்கு பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி வரியாதிபதி நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. பதினொன்றாம் இடம் சம்மந்தப்படுறது மிக அருமையான அமைப்பு தான். ஒம்பது கோடி பதினொன்றாம் இடத்துல இருக்கனால துட்ட காரியம் இருந்தாலும் காரிய அனுகூலம் இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். மனதில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் ஒரு மாற்றம் இருக்கும், இறை வழிபாடு மிகச்சிறப்பாக இருக்கும், லாபம் இருக்கும். சரியா? நல்லா இருக்கும். வாரத்தின் முதல் இந்த மாதத்தின் முதல் வாரமே மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. துலாம் ராசிக்கு நல்லா தான் இருக்குது. நான் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அதுலேயும் தெளிவாக பலன்கள் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு அச்சாரமாக இந்த புதன் வந்து இப்போ நல்ல நிலைமைக்கு வருது, அருமையான அமைப்பாக இருக்குது. பாக்கியாதிபதி அதாவது என்ன சொல்லுவாங்க, பாக்கியலட்சுமி ஒன்பதாம் இடம் வந்து மகாலட்சுமி ஸ்தானம். அந்த மகாலட்சுமி ஸ்தானத்துக்கு உரிய புதன் அவர் வந்து விஷ்ணுவின் அம்சம். ஸோ அந்த லட்சுமி நாராயண யோகம் வந்து பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து சிம்மத்தில் கிடைக்கும். பதினொன்றாம் பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. லட்சுமி நாராயண யோகம் லாபஸ்தானத்தில் கிடைக்கிறது கூடுதல் சிறப்பு தான். துலாம் ராசிக்கு வந்து நல்லா இருக்குது. சரியா? தகப்பன் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனுடைய அனுக்கிரகம் நல்லபடியாக இருக்கும். அதுபோக விவசாயம், தோட்டக்கலை, பயிர் இது சம்மந்தப்பட்டவங்களும் நல்லபடியாக இருக்கும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். தகப்பன் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கூடுதலாக வந்து கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து ரெண்டு பேரும் நல்ல இணக்கமாக இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் அதிகமாக இருக்கும். தகவல் தொழில் தகவல் தொழில்நுட்பம் நல்லாயிருக்கும். அதாவது ஐடி படித்து வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த காலம் நல்லாயிருக்கும். அதுபோக உங்களோட தகவல் தொடர்பு நல்லாயிருக்கும். தகவல் தொடர்புனா என்ன சார் அப்படின்னா, நீங்கள் பேசுகிற விஷயம் வந்து மற்றவங்களுக்கு நல்லபடியாக டெலிவரி ஆகும். உங்கள்கிட்ட இருந்து வர செய்தி வந்து நல்ல செய்தியாக இருக்கும். நீங்கள் வந்து எதை சொன்னாலும் மற்றவங்க ஏற்றுக்குருவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க அதை எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கூட்டத்தில் வந்து துலாம் ராசினியர் இருந்தீங்கன்னா துலாம் ராசினியர் சொல்கிறது சரிதான், அவங்க சொன்னால் சரியாக தப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அமைப்பு இப்போதைக்கு நல்லாயிருக்கும். எதன் புதன் வந்து வாக்குக்குள்ள கிரகம், வாக்குஸ்தானாபி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால வாக்கின் மூலம் நல்ல லாபம் இருக்கும். இதுதான் சூட்சுமம். வாக்குஸ்தானாபி லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்கள் பேச்சு வந்து வெல்லும், உங்கள் பேச்சு வந்து வெற்றி வாகை சூடும். குறிப்பாக சொல்லிக் கொடுக்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க, பேசுகிறவங்க, பின்னணி பாடகர்கள், வானொலியில் பேசுகிறவங்க, ரேடியோவில் பேசுகிறவங்க, டிவியில் பேசுகிறவங்க, இப்படி நிறைய இடத்துல பேச்சை வந்து மூலதனமாக கொண்டு பேசுகிறவர்கள், எங்களை போன்ற ஜோதிடர்கள் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சரியா? அந்த பேச்சு மூலிமா லாபம் சம்பாதிக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். அது வந்து சில குறிப்பிட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு அது சாத்தியக்கூறுகளாக பார்க்கப்படுகிறது. இந்த தெருவில் பிளாட்ஃபாரத்தில் குவி குவி வேலை வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த அந்த வேலையும் நல்லா தான் இருக்கும். நம்ம தெருவில் வந்து வியாபாரத்துக்கு வருவாங்க, பொருட்கள் பேர சொல்லி தள்ளு வண்டியிலையோ இல்லைன்னா ஒரு கார்லேயோ வியாபாரம் பண்ணுவாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அரசியல் விமர்சனர்கள், அரசியல் பேச்சாளர்கள் இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ இது வந்து நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக இருக்கும். திருமணம் ஆகாத துலாம் ராசி நேயர்களுக்கு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே நல்ல தகவல் வரும். முயற்சி பண்ணுங்க. முயற்சி உடையார் எல்லாம் முடியார். நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஐந்தாம் இடம் சம்மந்தப்படுறதுனால பிள்ளைகள் விஷயத்தில் ஒரு இணக்கம் இருக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் புரிதல் இருக்கும். உங்கள் பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோக வேலை நல்லபடியாக இருக்கும். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். சித்தி கிடைக்கும். சரியா? இந்நேரம் நீங்கள் குலதெய்வத்தை கும்பிட்டீங்கன்னா குலதெய்வத்தோடைய சித்தி கிடைக்கும். சித்தினா என்ன? வரம். நம்ம எல்லா நேரமும் நமக்கு வந்து சித்தி கிடைக்காது. சில நேரங்களில் தான் சில தெய்வங்களுடைய சித்தி நமக்கு கிடைக்கும். இந்நேரம் வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? இந்நேரம் வந்து நல்லா கும்பிடுங்க. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நல்லா வீட்டில் வந்து விநாயகர் படத்தையும் குலசாமி படத்தையும் வச்சு கும்பிட்டிங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஓகே நேயர்களே, அடுத்து வந்து விருச்சிகம். விருச்சிக ராசிக்கு வந்து புதன் வந்து அஷ்டமாதிபதி தான். எட்டு குடைவன் பதினொன்று குடைவன். அவர் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. தூர தேசத்துலேருந்து நல்ல தகவல் கிடைக்கும். விருச்சிக ராசி பொதுவாகவே வந்து ஒரு கமுக்கும் ஒரு ரகசியமான ராசி. இவங்க எல்லாமே வந்து சில விஷயத்தை வந்து ரகசியமாகவே இருப்பாங்க, ரகசியமாக பேணி காப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து தான் தான் அதில் முதலாக இருக்கணும், தன்னை முன்னிலைப்படுத்த சில காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு இருப்பீங்க. அதெல்லாம் நல்ல விசேஷம்தான். இருந்த போதிலும் புதன் உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி, லாபாதிபதி. அவர் வந்து இப்போ வந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டு கூடிய பத்தாம் இடத்துல இருக்கிறனால தூரதேச இடம் இடம் மாறி போகிறது, இதிலெல்லாம் ஒரு வெற்றி கிடைக்கும்.
ஏற்றுமதி இறக்குமதி வேலையில் நல்லபடியாக இருப்பீங்க. லாபமும் நல்லாயிருக்கும். சரியா? தொழிலில் வந்து லாபம் நல்லபடியாக இருக்கும். பதினொன்று கோடி பத்தாம் இடத்துல பத்து கோடி உங்கள் வீட்டிலே இருக்கிறதுனால அரசு தொடர்பில் உள்ள தொழில் நல்லாயிருக்கும். அரசாங்கத்தில் மானியம் வாங்குறவங்க, அரசுடைய சப்சிடி வாங்குறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. தகப்பன் வழியில் உதவிகள் கிடைக்கும். தகப்பனால் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதுபோக அதிக உறுதியோடு இருப்பீங்க. நீங்கள் ஒரு கான்ஃபிடென்ட்டாக உறுதியோடு இருப்பீங்க. நீங்கள் செய்கிற காரியத்திலேயே வந்து ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அதுபோக நீங்கள் செய்கிற காரியத்தை மற்றவங்க ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக இருப்பீங்க. நல்லபடியாக நல்லா பண்ணுவீங்க. சரியா? நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. எட்டு கூடியவன் பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்ல விசேஷம் தான். தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். சில பேருக்கு சில இது நடந்திருக்கும். சில சில என்ன சொல்கிறது, அது சில சின்ன சின்ன த கா விபத்துகள் நடந்திருக்கும். அது எப்படின்னா, ஏன்னாச்சும் போகும்போது கீழே விழுறது, அடிபட்டு விழுறது, அதனால் சில காயங்கள் வருது, இப்படிலாம் சிலது நடந்திருக்கும். ஆனால் நில நிலவரம் வந்து எல்லை மீறி போயிருக்காது. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா எட்டு கூடையவன் வந்து பத்தாம் இடத்துல இருந்து வலுப்பெறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரைட் நேயர்களே, வண்டி வாகனத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ராசிக்கு எட்டாம் இடத்துல செவ்வாய் வேறு இருக்கிறார்ல, அதையும் கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். ஓகே, உங்கள் கவனத்தை வந்து இந்த நேரம் வந்து நல்லா இருக்கும். சரியா? உங்கள் கவனத்தை வந்து நீங்கள் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணதுக்கு இந்த க இந்த நேரம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. அதாவது உங்கள் கவனம் வந்து ஒரு ஒரே பாயிண்டில் இருக்கணும். கவன சிதறல் இருக்கக்கூடாது. விருச்சிக ராசினியர்கள் ஒரே கவனமாக இருந்தீங்கன்னா இந்த காரியத்தை இந்த காலகட்டத்தில் வந்து காரிய அனுகூலம் இருக்கும். அதுபோக வந்து நீங்கள் நினைக்கும் கருத்துக்களை வெளிப்படையாக கூறுங்க, சொல்லுங்கள். அதாவது என்னென்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து தைரியமாக சொல்லுங்கள். மனதுக்குள்ளே போட்டு வச்சிருக்காதீங்க. குறிப்பாக இந்த மீட்டிங் போகிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் சில கருத்துக்களை சொல்ல மாட்டாங்க. என்ன செய்வாங்கன்னா மனசுக்குள்ளேயே வச்சுருப்பாங்க. சொல்ல வேண்டிய நேரத்தில் சொல்லாமல் போயிடுவீங்க. எந்த விஷயத்தையுமே சொல்கிற நேரத்தில் சொல்லிடணும், அப்புறம் டைம் கிடைக்காது. சரியா? அதனால் கூச்சப்படாமல் சொல்லிடுங்க. அது ரொம்ப முக்கியம். மனதுக்குள்ளே எந்த ஒரு விஷயத்தையும் வைக்காதீங்க. ஏன்னா புதன் வந்து ஒரு பேச்சுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம். அவர் வந்து கர்மசானத்தில் இருக்கிறதுனால காரியத்தில் வந்து கண்ணா இருங்க. பேச வேண்டிய இடத்துல பேசிட்டு காரியத்தை சாதிங்க. காரியம் சாதிக்கணும்னா வாயை திறந்து பேசி தான் ஆகணும். அதெல்லாம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து பேச்சை முன்னிலைப்படுத்தி உங்கள் கருத்தை வெளியே சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பலன் இருக்கும். சரியா நேயர்களே? மற்றபடி புதன் வந்து அஷ்டமாதிபதியாக இருந்தாலுமே நல்ல ஒரு அமைப்பை கொடுப்பார். ஏன்னா அவர் வந்து பத்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி வந்துட்டார். எட்டாம் இடத்தை தாண்டி பத்து பதினொன்றாம் இடத்தை நோக்கி வர்றது வந்து நல்ல அமைப்பு தான். அடுத்த வருண்ட காலத்தில் வந்து புதன் வந்து விருச்சிக ராசிக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுப்பார். சரியா? வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த நான்கு ராசி நேயர்களுக்கும், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், இந்த நான்கு ராசி நேயர்களுக்கும் சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.